அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்டா, பச்சரிசியில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது நல்லா வாஷ் பண்ணி நாலஞ்சு தண்ணியில் வைத்து வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்துட்டு அரைச்சி கொர கொரண்டு அரைச்சிக்கோங்க. நாலு ஏலக்காய் போட்டு கொர கொரண்டு அரைச்சிக்கணும். நாலு ஏலக்காயை போட்டு கொர கொரண்டு அரைக்கணும். அரைச்சி வச்சுட்டு அப்புறமா அதில் ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் வெல்லம், வெல்லம் நாட்டு சர்க்கரை வெல்லம் இல்லை வெள்ளை சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் சேருங்க. அதையும் சேர்த்து அரைச்சி தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி ஒரு கோப்பையில் ஊற்றிட்டு அது கூட நம்ம வீட்டில் இருக்கும்போது இட்லி மாவு அது ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு ஒரு கரண்டி, ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கிட்டு தேங்காய் துருவல் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நம்ம டம்ளர் அளந்தோம்ல அதில் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சேர்ந்துன்னா ஒரு கோப்பையில் ஊற்றுங்க. கோப்பையில் ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் நட்ஸ் போடுங்க. காஞ்ச திராட்சை நட்ஸு கொஞ்சம் தூவிக்கோங்க மேலே. தூவிட்டு அப்படியே இட்லி குண்டாவில் வச்சு அப்படியே அவிச்சிருங்க. இட்லி குண்டாவில் வச்சு அவிச்சிருங்க. இல்லை மூடி போட்டு நம்ம இப்படி இட்லி எப்படி வச்சு அவிப்போம் அது மாதிரி அவிச்சிருங்க. மூடி போட்டு அவிச்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சென்று நல்லா அவிஞ்சிருச்சாண்டு பார்த்துட்டு எடுங்க. நல்லா அவியணும். எடுத்துட்டோம். நல்லா அவிஞ்ச அப்புறம் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினப்புறம் கட் பண்ணுங்க. கட் பண்ணி குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது என்ன டேஸ்ட்டில் இருக்கும்டா, நம்ம அதிரசம் செய்கிறோம்ல அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஆவியில் அவிஞ்சதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. நட்ஸ் போட்டிருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.